வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம சென்னை சூளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஜீவசமாதியை பார்க்க போகிறோம். மக்களோட அறியாமையை போக்க பல மகான்கள் பல்வேறு மடங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மடம்தான் சென்னையில் உள்ள வீரசுப்பையா சுவாமிகள் மடம். இந்த மடம் சென்னை சூளை பகுதியில் மாணிக்கம் தெருவில் அமைஞ்சிருக்கு. புரசைவாக்கம் வழியாகவும் இந்த பகுதிக்கு வரலாம். சரி, இப்போது வீரசுப்பையா சுவாமிகள் பற்றி பார்ப்போம். சுவாமிகள் பொள்ளாச்சி அருகே வேட்டைக்காரன் புதூரில் பிறந்தவர். வட இந்தியாவில் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வேதங்களை கற்றுத் தேர்ந்தவர். பின்னர் காரைக்குடி அருகே ஒரு மடத்தில் சுவாமிகள் தங்கியிருந்து சொற்பொழிவாற்றி வந்திருக்காரு. அங்கு சித்தாந்த மரபையும் தமிழையும் அவர் கற்றறிந்திருக்கார். பின்னர் திருவாரூர் தட்சிணாமூர்த்தி மடத்தில் சுவாமிகள் தங்கியிருந்த போது அந்த மடத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு சுவாமிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பின்னர் சென்னை வந்த சுவாமிகள் இந்த இடத்துல ஆனந்தாசிரமம் என்ற பெயரில் மடம் ஒன்று அமைச்சு தான் கற்றுணர்ந்தவற்றை மக்களுக்கு எடுத்துரைச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவருடைய ஜீவசமாதி மேலே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பின்னால் இந்த மடத்தை வீரசுப்பையா சுவாமிகளின் சீடரான வித்யானந்தகிரி சுவாமிகள் நிர்வகித்து வந்திருக்காரு. இவருடைய ஜீவசமாதியும் அருகிலேயே இருக்குது. இந்த வளாகத்தில் உள்ள நாகத்தம்மன் கோயிலும் இருக்குது. அதன் அருகிலே பார்த்தீங்கன்னா ஒரு கோசாலையும் அமைச்சிருக்காங்க.
வீரசுப்பையா சுவாமிகளோட குரு பூஜை புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது. இது மட்டுமின்றி பௌர்ணமி பிரதோஷ நாட்களில் இங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த மடத்திற்கு சென்று சுவாமிகளின் அருளாசியை பெறணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி.